நவராத்திரி ஆன்மீக கதைகள். நவராத்திரி பண்டிகையின் ஒன்பது நாட்களில் முதல் மூன்று நாட்கள் அம்பாளுக்காக அர்ப்பணிக்கப்படுகின்றன. இந்த முதல் மூன்று நாட்களும் மகேஸ்வரி, கௌமாரி, வாராகி என்ற பெயர்களில் துர்க்கைக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெறும். அடுத்த மூன்று நாட்கள் மகாலட்சுமிக்கு சிறப்பு பூஜைகள் நடக்கும். மகாலட்சுமி, வைஷ்ணவி, இந்திராணி என்ற பெயர்களில் இந்த பூஜைகள் நடக்கும். கடைசி மூன்று நாட்களில் சரஸ்வதி, நரசிம்மயி, சாமுண்டி என்ற பெயர்களில் சரஸ்வதிக்கு பூஜைகள் செய்யப்படும். நவராத்திரி குறித்து கூறப்பட்டு வரும் புராண கதை பார்ப்போம். முன்பு வரமுனி என்ற பெரும் சக்தி வாய்ந்த முனிவர் ஒருவர் இருந்தார். எல்லாவற்றிலும் சிறந்து விளங்கியவர் வரமுனி. இவருக்கு நிகர் இவர்தான். தனக்கு இணை யாரும் இல்லை என்ற தலைக்கணம் இவருக்கு ஏற்பட்டுவிட்டது. பதவியும் தலைக்கணமும் ஏற்பட்டால் மற்றவர்களை துச்சமாக மதிக்கும் எண்ணம்தானே வரும். அப்படித்தான் இவருக்கும் வந்தது. வரமுனிக்கும் அது வந்துவிட்டது. இவர் தலைக்கணம் காரணமாக அகத்தியர் போன்ற பெரும் முனிவர்களிடமும் மகிஷம், அதாவது எருமை போல் உருவம் கொண்டு அவமரியாதையாக நடந்து கொண்டார். இதனால் கோபம் கொண்ட முனிவர்கள் அனைவரும் எருமையாக போவாய் என்று அவருக்கு சாபமிட்டனர். ரம்பன் என்ற அசுரன் கடுமையான தவத்தில் ஈடுபட்டிருந்தான். அவன் தவத்தை மெச்சி அவன் முன் தோன்றினார் அக்னி பகவான். அவன் தனக்கு சர்வ வல்லமை பொருந்திய மகன் வேண்டும் என வேண்டினான். அவன் வேண்டியதை அருளிய அக்னி தேவன், ரம்பன், நீ கேட்ட வரத்தை அளித்தேன். நீ எந்த பெண்ணை கொண்டு ஆசை கொள்கிறாயோ அவள் மூலம் உனக்கு மகன் பிறப்பான் என்று கூறி மறைந்தார். மனம் முழுக்க உற்சாகத்துடன் வந்த ரம்பன் முதலில் கண்டது காட்டெருமையை. அவனது அசுர புத்தி வேலை செய்தது. காட்டெருமை மேல் அவன் அதீத காதல் கொண்டான். தானும் காட்டெருமையாக உருமாறினான். முனிவர்களால் எருமையாய் பிறப்பாய் என்று சாபம் பெற்ற வரமுனி அசுரனின் வாரிசாக மகிஷாசுரனாக பிறந்தான். மகிஷாசுரன் பத்தாயிரம் ஆண்டுகள் பிரம்மனை குறித்து தவம் இருந்தான். எனக்கு தேவர்கள், அசுரர்கள், மானிடர்களால் மரணம் ஏற்படவே கூடாது. கன்னி பெண்ணால் மட்டும்தான் மரணம் ஏற்பட வேண்டும் என்று வரம் கேட்டான். அவன் கேட்ட வரத்தை அருளினார் பிரம்மதேவன். அங்கு தொடங்கியது பிரச்சனை. மகிஷாசுரனின் அராஜகம் அதிகமானது, அளவுக்கு அதிகமானது. மகாவிஷ்ணுவை தஞ்சமடைந்தனர் தேவர்கள். மகிஷாசுரனுக்கு மரணம் பெண்ணால்தான். அவனை சம்ஹாரம் செய்ய தகுந்தவள் மகாசக்தி மட்டும்தான் என்று கூறினார் மகாவிஷ்ணு. மும்மூர்த்திகளும் தேவர்களும் ஒன்று கூடி பிரார்த்தனை செய்ததும் சத்வ, ராஜஸ், தாமஸ் என்ற மூன்று குணங்களையும் ஒன்றாக பெற்ற மகாலட்சுமியாய் தோன்றினாள் அம்பாள். தங்களை காக்க வந்த தேவிக்கு தேவர்கள் படைக்கலங்களை படைத்தனர். சிவபெருமான் சூலம் தந்தார். அக்னி சக்தி தந்தார். வாயு பகவான் வில்லும் அம்பரா துணியும் தந்தார். தேவி மகிஷனை சம்ஹாரம் புரிய சர்வலங்கா பூசிதையாய் புறப்பட்டாள். அம்பாளுடன் கடும் போர் புரிந்தான் மகிஷாசுரன்.
கடும் போர் முடிவுக்கு வந்தது. அநீதி அழிக்கப்பட்டது. அழிந்தான் மகிஷாசுரன். அம்பாள் மகிஷாசுரனை சம்ஹாரம் செய்தது அஷ்டமி தினத்தன்று. தேவர்கள் அம்மனை வணங்கி வழிபட்டது அடுத்த நாளான நவமி தினத்தன்று. தேவி மணி தீபம், அதாவது மூலஸ்தானம் சென்றது அதற்கு அடுத்த நாளான தசமி தினத்தன்று. இந்த நாட்கள்தான் நவராத்திரியின் கடைசி மூன்று நாட்களாக கொண்டாடப்படுகிறது. இதேபோல் மற்றொரு கதையும் உண்டு. மகிஷாசுரனை சம்ஹாரம் செய்ய அம்மன் ஒன்பது நாட்கள் கொலுவிருந்து பத்தாம் நாள் மகிஷாசுரனை சம்ஹாரம் செய்து மகிஷாசுர மர்த்தினியானாள் என்றும் கூறப்படுகிறது. ஒன்பது நாட்கள் அம்மன் ஊசி மேல் தவம் நின்று தவம் புரிந்தாள். இதனால் நவராத்திரி தினமான ஒன்பது நாட்களும் ஊசியால் துணிகளை தைப்பதை தவிர்க்க வேண்டும் என்று கூறப்படுகிறது. நவராத்திரியின் மற்றொரு சிறப்பம்சம், எப்போதும் காலையில் செய்யும் பூஜை சிவனுக்கும் மாலையில் செய்யும் பூஜை அம்மனுக்கும் உரியது என்றும் கூறப்படும். ஆனால் நவராத்திரி தினங்களில் காலை மாலை இரண்டு வேளைகளில் செய்யும் பூஜையுமே அம்மனுக்கு உரியதுதான். இந்த நவராத்திரி நாட்களில் நவராத்திரி விரதம் என்பது சக்தியை நோக்கி அணுக்கிட்டும் இந்து சமய விரதங்களில் ஒன்று. மனிதனுக்கு அவசியமான ஆற்றலின் அதிதேவதையாக விளங்குகின்ற சக்தியை போற்றும் விரதமாக நவராத்திரி விரதம் அனுஷ்டிக்கப்படுகிறது. நவராத்திரி காலத்தில் முதல் மூன்று நாட்கள் வீரத்தை வேண்டியும் துர்க்கையை வழிபடுகின்றனர். அடுத்த மூன்று நாட்கள் செல்வத்தை வேண்டி இலக்குமியை வழிபடுகின்றனர். இறுதி மூன்று நாட்கள் கல்வி கலைகளை வேண்டி கலைகளை வழிபடுகின்றனர்.